வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தின் உரிமைக்காக, தமிழகத்தின் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக மாபெரும் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார் என்று சொன்னால் எதற்காக, எப்பொழுது, ஏன் என்ற வினாக்களுக்கு விடை கூறுவதுதான் இந்த பதிவின் நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதல் முறையாக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பரில் ஆறே மாதத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆறு மாதத்தில் அம்மா அவர்கள் காவிரியில் தமிழகத்திற்கு இருநூற்றி ஐந்து டூ ஜீரோ ஃபைவ் இருநூற்றி ஐந்து டிஎம்சி தண்ணீர் பெற்று அந்த உரிமையை நிலைநாட்டினார். காவிரி தீர்ப்பாயம் அந்த நல்லதொரு தீர்ப்பை தந்தது. ஆனால் கர்நாடகாவில் தண்ணீர் தரமாட்டோம் சொல்லி ஒரு மிகப்பெரிய கலவரமாக உருவெடுத்து கர்நாடக மாநிலத்தில், குறிப்பாக பெங்களூரில் தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதிகளிலெல்லாம் மிகப்பெரிய கலவரமாக உருவெடுத்து தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள் கடுமையாக. தமிழர்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. பல தமிழர்கள் கொல்லப்பட்டனர். பல தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகின்ற அவலம் நடந்தது என்று சொன்னால் தமிழினத்தை கேட்பதற்கு ஆள் இல்லையா என்று வெகுண்டெழுந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அம்மா அவர்கள் அன்றைக்கு மத்திய அரசிலே இருந்த நரசிம்மராவ் காங்கிரஸ் கட்சியின் த கட்சிக்கு தெளிவாக சொன்னார், கலவரத்தை நிறுத்த வேண்டும், தமிழர்கள் தாக்கப்படுவது உடனடியாக முடிவு காணப்பட வேண்டும் என்று இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போர்க்குரல் எழுப்பினார்கள். அந்த கலவரத்தை பயன்படுத்தி கர்நாடகா காவிரியில் நமக்கு தர வேண்டிய உரிய நீரை தராமல் மறுத்துவிட்டது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மத்திய அரசின் மூலமாக தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தார். தண்ணி வர மாதிரி தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினெட்டாம் நாள் nineteen ninety three July eighteen இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு மெரினா பீச்சுக்கு வராங்க. இதய தெய்வம் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களுடைய அந்த சமாதியில் சென்று வணங்குகிறார். புரட்சி தலைவர் MGR அவருடைய சமாதியிலேயே அமர்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரட்சி தலைவி பொன்மன தலைவி அம்மா அவர்கள் ஏன் அங்கே உட்கார்றாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு என்ன அம்மா வந்து சிஎம் இங்கே வந்து உட்காந்துருக்காங்கன்ட்டு பிறகுதான் தெரிந்தது, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காவிரி நதி நீருக்காக பெங்களூரில் கர்நாடகாவில் தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட கொடுமைகளுக்கு நீதி கேட்டு உண்ணாவிரதம் அமர்ந்து விட்டார் என்ற செய்தி காட்டு தீயாக பரவ ஆரம்பித்தது. எங்க வெட்ட வெளியிலிங்க, மொட்டை வெயிலுங்க, எந்த விதமான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இல்லாமல் இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR உடைய சமாதியிலே அமர்ந்தார்கள் என்று சொன்னால் அப்படியே ஒரு பிளாஷ்பேக். இதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய வரலாற்றில் முதல் முதலாக எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒரு காரியத்தை செய்தார் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். என்னது? தமிழ்நாட்டுக்கு அரிசி தேவை, போதுமான அரிசி வழங்கப்படவில்லை, மத்திய தொகுப்பில் இருந்து கூடுதலாக அரிசி வழங்க வேண்டும் என்று புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் கோரிக்கை வைத்தார். கோரிக்கைக்கு செவிசாய்க்க அன்றைய காங்கிரஸ் அரசு, அன்னை இந்திரா காந்தி அவருடைய அரசு மறுத்தது. அமர்ந்தார் உண்ணாவிரதம், நிறைவேறியது புரட்சி தலைவருடைய கோரிக்கை. அதே வழியில் அதே பாணியில் அமர்ந்தார் மெரினாவிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாடே அதிர்ந்ததுங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து அமர்ந்த செய்தி நாடெங்கும் பரவியது. தமிழகத்தின் தாய்மார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் தோழர்களும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை காண்பதற்காக சென்னை மெரினா கடற்கரை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் சும்மா நாடே அதிர்ந்தது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறிவித்தார்கள், இந்த உண்ணாவிரதம் தொடரும், காவிரி நதிநீர் சிக்கல் தீருகின்ற வரை இந்த உண்ணாவிரதத்தை நான் மேற்கொள்வேன் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அன்றைக்கு கவர்னராக இருந்த சென்னா ரெட்டி பாண்டிச்சேரிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அவசர அவசரமாக வந்தார். இதய தெய்வம் அம்மா அவர்களிடத்தில் பேசினார், வாய்ப்பில்லைன்ட்டாங்க. காவிரி நதிநீர் என்பது எங்களுடைய ஜீவாதார உரிமை, தமிழகத்தின் விவசாயிகளுக்கான ஜீவநாடி பிரச்சனை, இதில் சமரசத்திற்கு இடமில்லை, மத்திய அரசு தலையிட வேண்டும், தமிழகத்தின் உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும், அதுவரை உண்ணாவிரதம் தொடரும் என்று அறிவித்தார். கவர்னர் செய்வதறியாது பின்வாங்கினார். மத்திய அரசிலே அன்றைக்கு பிரதமராக இருந்த நரசிம்மராவ் தலைமையில் அவசர அவசரமாக அமைச்சரவை கூட்டம் தொடங்கியது. அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உண்ணாவிரதம் உட்கார்ந்திருக்கின்றார். அந்த வெட்ட வெளியில மொட்டை சரியான வெயிலுங்க, ஜூலை மாதம் பாருங்க. ஜூலை மாதம் என்பது எப்படி அனல் தகிக்கும், அதுவும் சென்னை கடற்கரையில் மெரினாவிலே என்று சொன்னால் இந்த நாடறிஞ்ச ரகசியம் இல்லையா?
பிறகு அவசர அவசரமாக ஒரு பந்தலை அமைத்து இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அங்கே உண்ணாவிரதத்தை இருக்குமாறு தமிழகத்தின் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டார்கள். தமிழகத்தின் தலைமைச் செயலகம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்ட அந்த இடத்திலேயே செயல்பட ஆரம்பித்தது. இதய தெய்வம் அம்மா அவர்கள் அந்த மெரினா கடற்கரையிலேயே அமர்ந்து ஃபைல்களை பார்க்க ஆரம்பித்தார் என்று சொன்னால் உண்ணாவிரதம் தொடர்கிறது, ஆனால் தமிழகத்தின் எந்த செயலும் தடைபட்டு விடக்கூடாது என்று சென்னை மெரினா கடற்கரையில் இதய தெய்வம் அம்மா அவர்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். கிட்டத்தட்ட எண்பது மணி நேரம் நீடித்த அந்த உண்ணாவிரதம் மத்திய அரசு மிரண்டது. காங்கிரஸ் பிரதமர் நரசிம்மராவ் அரண்டு போனாருங்க. உடனடியாக மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் வி கே சுக்லா அவரை அனுப்பி உத்தரவாதம் கொடுத்து நதிநீர் பிரச்சனை தீர்த்து தருகிறோம் என்று கூற சொல்லி மத்திய அரசு அங்கிருந்து மத்திய நீர்வளத்துறை அமைச்சரை அனுப்பினார்கள். இதுக்கு நடுவில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அன்றைக்கு முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன் அவர் வந்துட்டாருங்க அம்மாவை பார்க்கறதுக்கு. We are Krishna Iyer உள்ளிட்ட தமிழ்நாடு இந்தியாவின் மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாம் அம்மா அவர்களிடம் கோரிக்கை வைக்க ஆரம்பித்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தெளிவாக திட்டவட்டமாக தெரிவித்தார், வாய்ப்பில்லை, என் தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளுடைய பிரச்சனை தீரும் வரை உண்ணாவிரதம் தீரும் என்று சொன்னார். பிறகு வி கே சுக்லா அவர்கள் வந்து அம்மா அவர்களை பேசுகிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது கோரிக்கையை வலியுறுத்துகிறார். இதற்கு நடுவில் மருத்துவர்கள் அங்கேயே முகாமிட்டுட்டாங்க. எழுபது மணி நேரம் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தை தாண்டின்னு கணக்கு போடுங்க. மூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்த அந்த உண்ணாவிரதத்தில் புரட்சி தலைவி அம்மா அவருடைய உடல்நிலை, மருத்துவர்கள் சொல்றாங்க, அம்மா உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டு இருக்குது, நீங்கள் உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும் என்று மருத்துவர்கள் கோருகிறார்கள், கோரிக்கை வைக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாய்ப்பில்லைன்ட்டாங்க. வி கே சுக்லா அவர்கள் வந்து உத்தரவாதம் கொடுத்த பிறகுதான் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் வி கே சுக்லா அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களே பழச்சாறு வழங்க அதை அருந்தி எண்பது மணி நேர உண்ணாவிரதத்தை முடித்தார் என்று சொன்னால் இந்த மண்ணுக்காக உழைத்தவர், உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்று சொல்லும் பொழுது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ், வெல்லட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.